உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு los Angeles தமிழ் தொலைக்காட்சியின் காலை வணக்கங்கள். நான் உங்கள் சரவணன். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று உலக இருதய தினம், world heart day. நண்பர்களே, நமது இதயத்தை நன்றாக வைத்துக்கொள்ள அனைவரும் குறைந்தது ஒரு முப்பது நிமிடமாவது நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். நடைப்பயிற்சி என்பது நமது இதயத்தை பலமாக வைத்துக்கொள்ள உதவுகின்றது. நண்பர்களே, இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் los Angeles தமிழ் தொலைக்காட்சியின் வாழ்த்துக்கள். அன்பு நண்பர்களே, உங்களுக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் என எதிர்பார்த்தது கிடைக்காமல் போய்விட்டதே என எப்பொழுதும் வருத்தப்படாதீர்கள். அதற்கான அடுத்த வாய்ப்புகள் வர தயாராக உள்ளது. அதை ஏற்க உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அவைகளையும் தவறவிட்டு விடாதீர்கள். மாற்றம் என்பது மகிழ்வை தருவதற்குத்தான் என ஏற்றுக்கொள்ளுங்கள். கால சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு வருகின்ற நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு மகிழ்வாக வாழுங்கள். இனிய காலை வணக்கம். மீண்டும் உங்களை Good Morning Los Angeles இல் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.